உக்ரைன் ரஷ்யா போரை தடுத்து நிறுத்தியதாக கூறிக்கொள்ளும் பிரதமர் மோடியால் இந்தியாவில் வினாத்தாள் கசிவதை தடுக்க முடியவில்லை என்று Congress எம்பி Rahul Gandhi விமர்சித்துள்ளார். நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு, கருணை மதிப்பெண் வழங்கியது, பணத்தை பெற்றுக்கொண்டு வினாத்தாளை முன்கூட்டியே விற்றது உள்ளிட்ட பல முறைகேடு நடந்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்த சூழலில் டெல்லியில் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய Congress எம்பி Rahul Gandhi, மத்திய பிரதேச மாநில அரசு பணியாளர்கள் தேர்வாணையத்தில் நடந்த வியாபம் ஊழலை விட நீட் தேர்வு முறைகேடு பெரியது. உக்ரைன் ரஷ்யா போரை மோடி தடுத்து நிறுத்தியதாக கூறுகிறார்கள். ஆனால் அவரால் இந்தியாவில் வினாத்தாள் கசிவதை தடுக்க முடியவில்லை என்று விமர்சித்துள்ளார். பின்னர் R S S குறித்து மறைமுகமாக சாடிய அவர், பாஜகவின் தாய் அமைப்பால் கல்வி முறை கைப்பற்றப்பட்டதே வினாத்தாள் கசிவிற்கு காரணம். இது மாறாத வரை வினாத்தாள் கசிவுகள் தொடரும். அனைத்து நிறுவனங்களும் அந்த அமைப்பால் கைப்பற்றப்பட்டதால் இது போன்ற சம்பவங்கள் நடக்கின்றது. துணைவேந்தர்கள் தகுதியின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் என்பதால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இந்த அமைப்பும் பாஜகவும் நமது கல்வி முறையை அழித்துவிட்டன என்று சரமாரியாக சாடியுள்ளார். பண மதிப்பிழப்பு மூலம் பொருளாதாரத்திற்கு நரேந்திர மோடி செய்ததை தற்பொழுது கல்வி முறையிலும் செய்துள்ளார் என்று பேசிய ராகுல், குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்படுவது மிகவும் முக்கியம் என்று வலியுறுத்தியுள்ளார்.